நாஞ்சில் நாடன் எழுத்தில் அந்த விமர்சனங்கள் பகடியாக, எள்ளலாக, கோபமாக, எரிச்சலாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த எழுத்தை வாசிக்கக்கூடிய அந்த பொது வாசகன் அல்லது ஒரு எளிய மனிதன் அந்த குரலை தன்னுடைய குரலுடன் அடையாளப்படுத்திக் கொள்கிறான். அப்போது நாஞ்சில் நாடன் என்கிற எழுத்தாளர் அவனுக்குரிய எழுத்தாளராகவும் மாறிவிட்டிருக்கிறார். அதுவே 10-15 ஆண்டுகளாக அவர் அடைந்திருக்கும் ஒரு எல்லை என்று சொல்லலாம். ஒரு சமூகத்தில் ஒரு எழுத்தாளனுக்கு என்ன மரியாதை இருக்கிறது என்பதை நாஞ்சில் நாடன் நன்கறிவார். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று தன்னுடைய கருத்தை, தன்னுடைய எழுத்துக்களை, தன்னுடைய பேச்சை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் அவர். அவருடன் எழுதத் தொடங்கிய பல எழுத்தாளர்களும் இன்று ஓய்ந்து விட்டனர். ஆனால் அவருக்குள் இன்னும் அந்த தீ சிறிதும் குறையவே இல்லை. அந்த தீ நமக்கு ஒளி தருகிறது, வெளிச்சம் தருகிறது, சமயங்களில் எரித்து சாம்பலாக்கவும் செய்கிறது.